நீரின்றி அமையாது உலகு எனின் வானின்றி அமையாது ஒழுக்கு. அதாவது ஒழுக்கின்றி வானமையாது. தனி மனித ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல மழை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் நமக்கு காண்பிக்கிறார். சரி, மழைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யஹ பர்ஜன்யாத் அன்னசம்பவஹ அன்னாத் பவந்தி பூதானி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சாஸ்திரங்கள் காண்பிக்கிறது. இது என்ன விஷயம்னு கேட்டா, மழை அப்படிங்கிறது பொழியல அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க இயற்கை அப்படிங்கிறது, அதாவது இங்க நமக்கு உணவுக்கு தேவையான எல்லாமே நமக்கு பூமி கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அந்த பூமிக்கு வந்து சரியானபடி ஜல ஓட்டம் இல்லைன்னு சொல்லி சொன்னா நமக்கு பூமியில எந்த ஒரு வஸ்துவை போட்டாலும் அது திரும்பி நமக்கு ஆகாரமா கிடைக்காது இல்லையா? நம்ம வந்து ஒரு விதையை போடுறோம் அப்படின்னாக்கா அந்த விதை முளைச்சு நமக்கு வரணும் இல்லையா? அது பயிராகணும் இல்லையா? பழங்கள் ஆகட்டும், காய்கறி ஆகட்டும், கிழங்குகள் ஆகட்டும், எல்லாமே நமக்கு வந்து பூமி தான் நமக்கு அதை வந்து தன்னுடைய கர்ப்பத்துல தரிச்சு நமக்காக பூமி மாதா தான் கொடுக்குறா இல்லையா? அந்த பூமி மாதா அப்படிங்கக்கூடியவள் மழையினுடைய அவள் மழையினுடைய ஒரு உதவியை வச்சுட்டு தான் அது பண்றது இல்லையா? மழை அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா, தர்மம் இருக்கக்கூடிய இடத்துல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதர்மம் இருக்கக்கூடிய இடத்துல மழை பெய்யாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி அதர்மம் இருக்கக்கூடிய இடத்துல மழை பெஞ்சாலும் இந்த அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, மழையே இல்லாம போறது, அல்லது மழை வந்து ரொம்ப அதிகபட்சமா வந்து இருக்கக்கூடிய இடத்தையே வந்து நாசம் பண்ணிவிடுறது இல்லையா? அதிகமான ஜலம் வந்தாலும் சிரமம், ஜலமே இல்லைனாலும் சிரமம் இல்லையா? சரி, யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்னன்னாக்கா, வேதம் ஓதிய வேதியருக்கு ஓர் மழை அப்படிங்கக்கூடிய வச்சனத்தை நம்ம ரொம்ப நன்னா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ரொம்ப பிரசித்தமான ஒரு வார்த்தை. வேதம் ஓதிய வேதியருக்கு ஒரு மழை அப்படின்னாக்கா, வேதம் ஓதும் அந்தணர்களுக்காக ஒரு மழை பெய்யறது அப்படின்னு சொல்லி சொன்னா, வேதம் ஓதிய வேதியருக்கு மாத்திரம் இல்ல, அந்த மழையானது லோகம் முழுக்க க்ஷேமத்தை கொடுக்கறதுக்காக தான் இல்லையா? அப்போ அந்தணர்களானவர்கள் வேதத்தை சரியானபடி ஓதின்னு இருந்தா, அந்த வேதத்தை சொல்லிட்டு இருந்தா, வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தா, அதன் மூலியமா லோகத்துக்கே க்ஷேமத்தை கொடுக்கும்படியான மழையானது பெய்யறது. அந்த மழையின் மூலியமாக பயிர்களா நமக்கு வந்து உருவாகிறது. அதன் மூலியமா உயிர் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னம் கிடைக்கிறது இல்லையா? அந்த அன்னம், அதாவது உணவு தான் நம்மளுடைய உடலுக்கு பிரயோஜனம் இல்லையா? உடலுக்கு வந்து தேவையானது உணவு இல்லையா? இந்த உயிருக்கு உடல் தேவை, உடலுக்கு உணவு தேவை இல்லையா? அதனாலதான் ஆகாரத்தை தெய்வமா நம்ம மதிக்கிறோம் இல்லையா?
வேதமே என்ன சொல்றது? அன்னம் பிரம்மே திவ்யஜானாத் அப்படின்னு சொல்றது. நீ வந்து உண்ணக்கூடிய உணவை கடவுளா மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் வந்து அன்னம் ந நிந்தியாத் தத்விரதம் அப்படின்னு சொல்றது. உணவை வந்து ஒருபோதும் வீணாக்கப்படாது. உணவை வந்து கடவுளுக்கு சமமா நீ மதிக்கணும். ஏன்னா அந்த உணவு அப்படிங்கிறது வந்து இன்றியமையாத ஒரு விஷயம். தாகத்துக்கு ஜலம், பசிக்கு உணவு இல்லையா? ஒரு எந்த உயிரா இருக்கட்டும், மனிதன் மாத்திரம் இல்ல, உயிர்களுக்கு அத்தியாவசியமான தேவை அப்படின்னு சொல்லி சொன்னா பிரதானமா இந்த ரெண்டு தான். இதுக்கப்புறம் தான் உடுத்த உடையாகட்டும் இருக்க இடமாகட்டும், அதுக்கு ரெண்டுத்துக்கும் முன்னாடி பிரதானமா இந்த உயிர் முதல்ல வாழணுமே. இந்த உயிருக்கு எது பிரதானம் அப்படின்னாக்கா தாகத்துக்கு ஜலம், பசிக்கு உணவு, இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு சரியா இருக்கணும்னா மழை பெய்யணும். மழை பெய்யணும்னா தர்மம் சரியா இருக்கணும். தர்மம் இருக்கக்கூடிய இடத்துலதான் மழை பெய்யும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, இந்த விஷயத்துக்கும் வேதத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, வேதம் பிரார்த்தனை பண்றது லோகத்துல யாரும் பசி தாகத்தினால கஷ்டப்படக்கூடாது, லோகத்துல யாருக்கும் அகங்காரத்தினால தன்னுடைய விருப்பு வெறுப்புனால ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்து கொல்றதோ ஹிம்சை பண்றதோ இருக்கக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மிருகத்தையோ யாரையுமே வந்து கொல்லப்படாது அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றது. அது என்ன அப்படின்னாக்கா, உக்ரம் வச்சோ அபாவதீன் துவேஷம் வச்சோ அபாவதி ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்றது. அசனஜா பிபாசே ஹவா உக்ரம் வச்சஹா ஏனஸ்ச வைரஹத்யஞ்ச துவேஷம் வச்சஹா. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னாக்கா, லோகத்துல யாரும் பசினாலையும் தாகத்தினாலையும் கஷ்டப்படக்கூடாது. லோகத்துல எல்லாருக்கும் தாகத்துக்கு சாந்தியா ஜலமும் சமிருத்தியா கிடைக்கணும், பசிக்கு உணவும் சமிருத்தியா கிடைக்கணும். இதுல எந்த விதமான பேதத்துக்கும் அந்த இடத்துல இடம் சொல்லவே இல்லை. மனுஷர்களுக்கு மாத்திரம்தான், மிருகங்களுக்கு மாத்திரம்தான், அல்லது மனுஷர்கள்ட்டயே இந்தந்த வர்ணத்துக்காரர்களுக்கு மாத்திரம்தான் சொல்லல. ஜீவனா உயிர் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த தாகத்தினால ஏற்படக்கூடிய சிரமம் இருக்கக்கூடாது, பசியினால ஏற்படக்கூடிய சிரமம் இருக்கக்கூடாதுன்னு வேதம் பிரார்த்தனை பண்றது. எந்த இடத்துலன்னா, அந்தணர்களான வேதியர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அக்னிஹோத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு வேள்வி, அவர்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் அவர்கள் செய்யக்கூடிய வேள்வியில இந்த பிரார்த்தனை வர்றது. அதாவது லோகம் முழுக்க யாரும் பசி பட்னியினால கஷ்டப்படக்கூடாது, லோகம் முழுக்க யாரும் தன்னுடைய விருப்பு வெறுப்புக்காக இன்னொருத்தரை வந்து கஷ்டப்படுத்தப்படாது, ஹிம்சை பண்ணப்படாது. அடுத்த உயிரை எடுக்கிறதுக்கு பகவானை தவிர இங்க வேற யாருக்கும் உரிமை இல்லை, அதெல்லாம் நடக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றது. உக்ரம் வச்சகா இருக்கப்படாது, துவேஷம் வச்சகா இருக்கப்படாதுன்னு. சரி, இந்த ரெண்டும் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அதுக்கும் வேதம் சொல்றது, எந்த இடத்துல கோஹத்தி நடக்குமோ, பசுமாட்டை வந்து எந்த இடத்துல கொலை பண்றாலோ அந்த இடத்துல இந்த துர்பிக்ஷம் ஏற்படும். துர்பிக்ஷம்னா என்னன்னா, சரியான காலத்துல சரியானபடி மழை பெய்யாது. சரியான மழை பெய்யாம அது என்ன ஆகும்னா விபரீதமான மழை பெஞ்சு இருக்கக்கூடிய பயிர்கள்லாம் நாசமாகி வீடு வாசல்லாம் என்ன சொல்றது, மழையினால சிரமப்பட்டு இன்னும் அவளுடைய வாழ்க்கையே வந்து வீணா போகும் இல்லையா? அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி இதெல்லாம் இன்னைக்கு நம்ம ரொம்ப சகஜமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த விஷயங்கள்லாம் எதனால அப்படின்னாக்கா பசுமாட்டை வதம் பண்ணக்கூடிய இடத்துல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வேதம் வந்து நமக்கு எச்சரிக்கை பண்றது. சரி, பசுமாட்டுக்கு ஏன் அவ்வளவு மகிமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, பசுமாடு அப்படிங்கிறது வந்து தான் வந்து தன்னுடைய உணவை வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா கிடைக்கக்கூடியதா வச்சுட்டு தனக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மையையும் மருத்துவர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? அதனாலதான் திருமூலர் சொல்றார், யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உன்னால முடிஞ்சா ஏதாவது ஒரு பசுமாடு ரோட்ல போகக்கூடிய பசுமாட்டுக்கு ஒரு இலையாவது பிரிச்சு அதுக்கு வாயில கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அது நமக்கு விதவிதமா சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லல, நல்ல வஸ்துக்கள்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு அதனுடைய சக்கையை தான் பசுமாட்டுக்கு போடுறோம் இல்லையா? ஒரு பழம் சாப்பிட்டா அந்த தோலை பசுமாட்டுக்கு போடுறோம், காய்கறியை சாப்பிட்டா அதனுடைய தோலை பசுமாட்டுக்கு போடுறோம். நம்ம சாப்பிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வஸ்துக்கள்லாம் கழனிப்பானேன்னு சொல்லிட்டு அதுல வச்சுட்டு அதை எடுத்து பசுமாட்டுக்கு போடுறோம். ஆனா பசுமாடு என்ன பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுகிட்ட இருந்து எது பவித்திரமோ, அதுக்கு எது ரொம்ப உயர்வானதோ அந்த க்ஷீரம், அந்த பால் அப்படிங்கக்கூடிய அமிர்தத்தை நமக்கு கொடுக்குறது. அதை ஏன் நம்ம அமிர்தம்னு சொல்லணும் அப்படின்னாக்கா, நீங்க பாருங்க, எந்த ஒரு வஸ்துக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குமோ அதுதான். அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பசுமாட்டை நம்பிதானே அந்த குழந்தை அப்படிங்கிறது பிறக்கிறது. இப்போ எல்லாருக்கும் வந்து அம்மா அப்படிங்கிறது இருக்கிறது கிடையாது. எத்தனையோ குழந்தைகள் பிறக்கும் பொழுது தன்னுடைய தாயை அவ இழந்துடுறா இல்லையா? அப்போ அந்த பசுமாடு அப்படிங்கிறது தான் எல்லா ஜீவனுக்கும் தாயா இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து கோமாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? அந்த பசுமாட்டு கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய க்ஷீரமானது தனக்குள்ள அந்த பால்ல இருந்து தயிரை வச்சுருக்கு, தயிர் வெண்ணெயை வச்சுருக்கு, வெண்ணெய் நெய்யை வச்சுருக்கு. அதாவது நன்னா சிந்தனை பண்ணி பாருங்கோ, ஒரு நாள் ஒன்றரை நாள்ல கெட்டு போகக்கூடிய பால்ல ஒரு 4 நாள் 5 நாளைக்கு கெட்டு போகாத தயிர் இருக்கு. 4 நாள் 5 நாள்ல கெட்டு போகக்கூடிய தயிர்ல ஒரு 10 நாளைக்கு கெட்டு போகாத வெண்ணெய் இருக்கு. 10 நாள்ல கெட்டு போகக்கூடிய வெண்ணெயில எப்பயுமே கெட்டு போகாத நெய் அப்படிங்கிறது இருக்கு. இதனுடைய தத்துவம் பாருங்கோ, நம்மளுடைய உடலானது என்னைக்குமே வந்து அழியக்கூடியது இல்லையா? ஒரு ஒரு வயசை நம்ம கடக்கும் பொழுதும் நம்ம ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஆனா அதாவது பிறந்த நாளேனும் காணல் அப்படின்னு சொல்லிட்டு ரமண பகவான் சொல்லுவார். அதாவது நான் பிறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த நாள் அன்னைக்கு வருத்தப்படணும்னு சொல்லியிருக்காரு. எதுக்குன்னாக்கா, நான் ஏதோ ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எனக்கு இந்த பிறவியே வந்திருக்காதே. ஒண்ணு ரொம்ப பெரிய பாவம் பண்ணிருக்கணும் அல்லது புண்ணியம் பண்ணிருக்கணும். பாவத்தினுடைய பலனா அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடல் எடுத்தாகணும், புண்ணியத்தினுடைய பலனாகவும் அதை அனுபவிக்கிறதுக்கு உடல் எடுத்தாகணும் இல்லையா? அப்போ பகவான் தான் கதின்னு சொல்லியிருந்தா நான் இங்க பிறந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நம்ம பிறந்துட்டோம். அப்போ நமக்கு ஏதோ ஒரு கர்மா இருக்க போய் தான் நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா? அப்போ பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம நினைச்சுக்கணுமா, அப்போ நான் பிறந்துட்டேன். அப்ப என்ன நினைச்சுக்கணுமா, நம்ம பிறந்தது எதுக்கு அப்படின்னாக்கா இந்த பிறப்பு இறப்பு இது ரெண்டுத்துல இருந்தும் கடக்கிறதுக்காக தான். நான் எதுக்கு பிறந்திருக்கேன்னா திரும்பி பிறக்காம இருக்கிறதுக்காக பிறந்திருக்கேன். சோ நம்ம கர்மாவை வளர்த்துக்கக்கூடிய எந்த காரியத்தையும் பண்ணாம பண்ண வேண்டிய காரியத்தை சரியா பண்ணணும். பண்ண வேண்டிய காரியத்தை பண்ணாம போனாலும் பிறவி உண்டு. எப்படி பண்ணணும்னா, பண்ண வேண்டிய அனைத்து காரியத்தையும் பகவதர்ப்பணமா, பகவான் எனக்கு இட்ட கட்டளையாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அகங்காரம் இல்லாம பணிவோட நம்ம வாழ்க்கைய பகவான் கொடுத்த ஒரு பிரசாதமா எடுத்துட்டு எல்லோரிடத்திலையும் அன்போட இருந்துட்டு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நம்ம நீந்தலாம்னு சொல்ற. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பகவானை அடையாம இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நீந்த முடியாது இல்லையா? அவர் நம்ம அருணகிரிநாதர் சொல்லுவார், ஏழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம் அப்படின்னு சொல்றார். 7 கடல் மணலை எடுத்து அளந்தா அது எத்தனை கோடி மண் இருக்கும் அதுல இல்லையா? அதை எண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அத்தனையும் தாண்டிடுத்து என்னுடைய பிறவி அப்படின்ட்டார். அப்போ இத்தனையும் தாண்டி தாண்டி திரும்பி திரும்பி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம்னு திரும்பி திரும்பி பிறந்துட்டு இறந்துட்டு இருந்துட்டு இருக்கோம். இந்த சம்சார பிரமணத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம எந்த விதமான ஆசையும் இல்லாம நிஷ்காமியமா நமக்கு இட்ட கட்டாய நம்ம சரியானபடி நிறைவேற்றினா நம்ம இதுல இருந்து தப்பிக்கலாம். சரி, இந்த விஷயத்தை நம்ம எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, இந்த லோகத்துல நம்ம ரொம்ப வணங்க வேண்டிய ஒரு தெய்வம், பிரத்யக்ஷ தெய்வம், அனைத்து தெய்வங்களுக்கும் இருப்பிடம் இந்த பசுமாடு. அந்த பசுமாடானது தனக்கு ரொம்ப சாதாரண இந்த சக்கையெல்லாம் சாப்பிட்டுட்டு எதெல்லாம் ரொம்ப அமிர்தமானதோ அதெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? பசுமாட்டினுடைய சாணி இருக்கு இல்லையா, அதை நம்ம வரட்டியா தட்டின்னு இருக்கோம், அதை முட்டானா வச்சுட்டு ஹோமத்துக்கு உபயோகப்படுத்துறோம் இல்லையா? பசுமாடுடைய கோமூத்திரம் பல ரோகத்தை நிவர்த்தி நமக்கு பண்ணிட்டு இருக்கு, பிரத்யட்சமா பார்த்துட்டு இருக்கோம். பசுமாட்டினுடைய இந்த பால், தயிர், அதாவது நெய், இதெல்லாம் தான் நம்ம வந்து பஞ்ச கவ்யம்னு சொல்றோம். கவ்யம் அப்படின்னாக்கா கவாம் அப்படின்னாக்கா பசுமாடுன்னு அர்த்தம். பசுமாட்டுக்கிட்ட இருந்து கிடைச்ச 5 விஷயங்கள், அதனாலதான் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? அப்படி இந்த பசுமாட்டை வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். நம்ம ஜாக்கிரதையா பசுமாட்டை ரட்சணம் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கோஹத்தி நடக்கக்கூடிய இடத்த நம்ம வந்து என்னைக்குமே அதை அனுமதிக்கப்படாது. பசுமாடு வந்து ஒரு இடத்துல மரணிக்கிறது அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை காப்பாத்துறதுக்கு என்ன உண்டோ அதை பார்க்கணும். அதனால பசுமாடு அப்படிங்கிறது வந்து திரயஸ்திரிம்ஷத் கோடி தேவதைகளுக்கு உண்டான ஸ்வரூபம். அது பசுமாடு அப்படிங்கிறது 33 கோடி தேவதைகளும் வாழக்கூடிய ஒரு இடம் இந்த பசுமாடு. அதனால நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல நம்ம தெளிவா இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பல விவகாரங்கள்ல இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். அதனால ஏன்னா செய்ய வேண்டியதை செய்யாம இருந்தாலும் தப்பு, செய்யக்கூடாததை செஞ்சாலும் தப்பு. இதுல ரொம்ப பெரிய தப்பு என்னன்னாக்கா, செய்ய வேண்டியதை செய்யாம இருந்தா கூட அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், செய்யக்கூடாததை செய்யவே கூடாது இல்லையா? சோ இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த பசுமாட்டை வந்து வதம் பண்றது. அதனால யாரும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் தன்னுடைய விருப்பு வெறுப்புக்காக எந்த உயிரையும் ஹிம்சை பண்ணக்கூடாது. முக்கியமா பசுமாட்டை வந்து நம்ம ஹிம்சை பண்ணவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய சனாதன தர்மத்துல பசுமாட்டை வந்து தெய்வமா நம்ம வழிபட்டு இருக்கோம் இல்லையா? மாதா ருத்ராணாம் துஹிதா வசூனாம் ஸ்வசா ஆதித்யானாம் அமிர்தஸ்ய நாபீஹி அப்படின்னு வேதம் சொல்றது. பரமேஸ்வரனுக்கு அம்மாவாகவும் மகாவிஷ்ணுவுக்கு வந்து தங்கையாகவும் அதே மாதிரி பிரம்மாவுக்கு வந்து புத்திரியாகவும் சொல்லப்படுறது. மாதா ருத்ராணாம் துஹிதா வசூனாம் ஸ்வசா ஆதித்யானாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு தங்கையாகவும் பரமேஸ்வரனுக்கு அம்மாவாகவும் சொல்லப்படுறது இந்த பசுமாடு அப்படின்னு வேதமே நமக்கு காண்பிக்கிறது. இன்னைக்கு எந்த பூஜையா நீங்க பண்ணாலும் பசுமாட்டினுடைய பால் இல்லாம நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்றோமா பாருங்க. அந்த பால் சம்பந்தப்படாத ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பூஜையில இருக்கா? எதுவா இருந்தாலும் பால் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கு இல்லையா? நம்ம ஜீவன் நமக்கு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அந்த பசுமாட்டுக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பால்ல இருந்து வரக்கூடிய அனைத்து திரவியங்களும் நம்மளுடைய ஜீவனை காப்பாத்திட்டு இருக்கு. அதனால பசுமாட்டுக்கிட்ட நம்ம ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட இருக்கணும். முடிஞ்சா ஒரு நாள்ல நமக்கு திருமூலர் சொன்ன மாதிரி யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, முடிஞ்சா கீழே கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு புல் எடுத்து பசுமாட்டுக்கு இன்னைக்கு பிரதிகிருண்ணந்து மேக்ராசம்னு இந்த இந்த என்னால இன்னைக்கு வந்து உனக்கு இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். இதனால பரோபகாராய துஹந்தி காவஹ, பசுமாடு அப்படிங்கிறது பரோபகாரத்துக்காக இருந்துட்டு இருக்கு. அப்படி இந்த பசுமாட்டை வந்து நம்ம ரட்சணம் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, இந்த பசுமாட்டை ரட்சணம் பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னாக்கா, முன்னாடியே சொன்னோம் இல்லையா, வேதம் சொல்றது அசனஜா பிபாசே ஹவா உக்ரம் வச்சஹா ஏனஸ்ச வைரஹத்யஞ்ச த்வேஷம் வச்சஹா. இந்த பசுமாடு கொல்லக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் மனிதர்கள் உட்பட பசியினாலையும் தாகத்தினாலையும் கஷ்டப்படுவா அந்த தேசத்துல இருக்கக்கூடியவான்னு வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் துவேஷத்தினால சில பேர் மனசுனால வச்சுப்பா, சில பேர் வந்து வாக்குனால துவேஷம் பண்ணுவா, சில பேர் உடலால துவேஷம் பண்ணுவா, சில பேர் பிராணஹத்தி ஒருத்தரை கொல்றது அப்படிங்கக்கூடிய ரொம்ப பெரிய கொடூரமான செயல்லாம் நடக்கும். எங்க நடக்கும்? பசுமாடு எங்க கொல்லப்படுறதோ அந்த இடத்துல நடக்கும்னு வேதம் சொல்றது. அதனால இங்க பசுமாடு கொல்லாம இருக்கணும்னு நம்ம சொல்றது ஏதோ நமக்காக மாத்திரம் இல்ல, லோகம் முழுக்க சௌக்கியமா இருக்கணும், லோகம் முழுக்க யாரும் பசி தாகத்தினால சிரமப்படக்கூடாது, லோகத்துல யாரும் துவேஷத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி சாகப்படாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த நம்ம இந்த இடத்துல பதிவு பண்றோம். அதனால நம்ம லோகத்துல எல்லாருக்கும் எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாகணும். அதுவும் முக்கியமா உடுத்த உடை, இருக்க இடம், அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா உண்ண உணவு, தாகத்துக்கு ஜலம் இல்லையா? இது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வேதம் நமக்கு என்ன ஒரு அறிவுரையை கொடுத்திருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். வேதம் வந்து நிறைய பிரார்த்தனைகளை நமக்கு கொடுக்கறது. அதுல இந்த பிரார்த்தனை ரொம்ப முக்கியமான ஒரு பிரார்த்தனை. இதை வந்து வாழ்க்கையில எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு நான் இதை பூர்த்தி பண்றேன். சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.